வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம மேலே செடியெல்லாம் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. செடிக்கு மண்ணெல்லாம் கலரி விட்டு எனர்ஜி கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது. சரி அதை செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்தேன். ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே ஒரு கையில் செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம தம்பி கதிர் வந்துட்டு ரெடியாக கிளம்பியிருந்தான். கொஞ்ச நேரம் ஹெல்ப்புக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு வந்தேன். அவன் வந்துட்டு சும்மாவே கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு ஏதாச்சும் ஒரு செடியை கட் பண்ணி வைப்பான். சரி இப்போ கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணலான்னா சும்மா விடுவானா? குடுமா நான் கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்கி கட் பண்ணான். சரி வீடியோவை நான் பிடிச்சிக்கிட்டேன். இப்போ அவன் செடியெல்லாம் உப்பாக கட் பண்ணி எடுத்துட்டான். இந்த பட்டன் ரோஸ் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பழுத்து போயிடுச்சுங்க. அதனால் சரி அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எனர்ஜி கொடுத்தோம்னா நல்லா பசுமையாக வரும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். எல்லா தொட்டிலையுமே பார்த்தீங்கன்னா களை இருக்குது. அந்த களை அப்புறம் பழுத்த இலை இதையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதையே ஒரு வீடியோவும் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பட்டன் ரோஸ் செடியெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டான் கதிர். இப்போ இந்த வல்லாரைக்கீரையுமே வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் பழுத்து இருக்கு இல்லைங்களா? சரி அதனால் அதையுமே கட் பண்ணி விடுறா கதிர் அப்படின்னு சொன்னதுக்கு அதையுமே கட் பண்ணி விட்டான் கதிர். இந்த செடியை கட் பண்ணிகிட்டே இருந்தால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ் வந்துடும், டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் இருந்த எல்லா செடியுமே நான் ஒப்பாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி மண்ணெல்லாம் கலரி விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கலரி விட்டேன். எவ்வளோ அழகாக இந்த ரோஸ் செடியில் வந்து கணு வருது பாருங்களேன். வெயில் டைமாக இருக்கவே இந்த ரோஸ் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டல்லாகவே இருக்குங்க. அதுவும் மாடி மேலே வச்சுருக்கிறதுக்கு ஒரு மாதிரி டல்லாகவே இருக்குது. இந்த திராட்சை பழம் செடி ரொம்பவே அழகாக வந்திருக்கு. ஆனால் ரோஜா செடி தான் என்ன கொஞ்சம் பழி வாங்குது போல். ரோஜாப்பூ செடி பார்த்திங்கன்னா வெயில் டைமில் சரியாக வரமாட்டேங்குது. அதுக்கு நிழல் காக்கிற மாதிரி நம்ம ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணோம்னா நல்லா வரும். திராட்சை பழம் செடி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்துடுச்சுங்க. அதை எடுத்து கட்டி விடணும். சரி இன்னொரு நாளைக்கு கட்டிக்கலாம், இப்போ டைம் இல்லை, இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு ஏதாச்சும் எனர்ஜி மட்டும் கொடுத்துட்டு தண்ணி விட்டுட்டு போவோம் செடிங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடியுமே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பழுத்த இலை அப்புறம் அதில் இருந்த ஒன்று ரெண்டு களை இது எல்லாமே எடுத்து விட்டுட்டு நான் வந்து மண்ணை நல்லா கலரி விட்டுட்டேன் எல்லா செடியிலையுமே. இந்த செடியிலுமே பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்து வருதுங்க. இந்த செடி நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, நல்லா கொழுந்து வந்துட்டுருக்கு. பாருங்களேன்.
இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ கொழுந்து வந்துட்டுருக்கு, கொஞ்சம் துளுத்து வருது இதுவுமே. சரி, இதுலேயுமே ஒரு மாதிரி அந்த இருந்த களை எல்லாமே எடுத்துட்டு அப்புறம் மண்ணெல்லாம் நல்லா கலரி விட்டேன். மண் கொஞ்சம் டைட்டாக ஆயிடுச்சுங்க இப்போ ஃபஸ்ட்டுக்குனா. பாருங்கள், எல்லா செடியிலுமே நான் மண்ணை கிளறி விட்டுட்டேன். ஒப்பா எல்லா களையும் எடுத்துட்டு செடியெல்லாம் மண்ணை கிளறி விட்டுட்டு இப்போ ஏதாச்சும் ஒரு எனர்ஜி கொடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணேன். டீத்தூள் எனர்ஜி கொடுக்கலாமா அப்படின்னு யோசித்தேன். சரி, அது இன்னொரு டைம் பார்த்துப்போம், இப்போ இந்த டிஏபியே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஏபியே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த டிஏபி ஒன்று போட்டிங்கனாவே போதுமானதுங்க. செடி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். இருந்தாலும் நான் கூட அப்பப்போ டீ தூள், முட்டைத்தூள், அப்புறம் இந்த கஞ்சி தண்ணி இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்துட்டு தான் இருப்பேன் நம்ம செடிங்களுக்கு. இந்த டிஏபி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக போடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் கேப் தூரத்துலேயே போடுங்க. செடியுடைய அடியில் போட்டுறாதீங்க, வேரில் போட்டுறாதீங்க, செடியுடைய இலை மேலேயும் படுற மாதிரி போட்டுறாதீங்க. கொஞ்சம் தூரத்துலேயே போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அப்படியே போட்டு மேலேயே விட்டுட்டோம்னா அது வந்து ஊறி போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா? அதனால கொஞ்சம் மண் உள்ளார போகிற மாதிரி நம்ம வந்து மண்ணை கிளறி விட்டுருவோம். நம்ம இந்த கட் பண்ணி விட்ட செம்பருத்தி செடியில் பாருங்களேன் எப்படி கணு வருது அழகாக. நான் எல்லா செடிக்குமே இப்போ டிஏபி போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சுட்டு சரி இதை க்ளீன் பண்ணி வாரி எடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டி பெருக்கி வாரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி மட்டும்தான் விடணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விடாதீங்க. எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் எனர்ஜி கொடுக்கும்போது கொஞ்சம் லைட்டாகவே விடுங்க. எனக்கு கொஞ்சம் இந்த ஓஸ் இருக்கிறதுனால தண்ணி விடுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. சீக்கிரமாக வேலை முடியும். எனக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு இந்த அடிக்கிற வெயிலில் தண்ணி நம்ம டப்பாயில் மொண்டு ஊற்றுனோன்னா அதுக்கும் தண்ணி பத்தாது, எனக்கும் ரொம்ப டயர்டாகிடும். அந்த ஓஸ் இருக்கிறதுனால எனக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த மாதிரி தண்ணி விடும்போது லைட்டாக விடுங்க, அதிகமாக விடாதீங்க. அதிகமாக தண்ணி விட்டிங்கன்னா நம்ம எனர்ஜி கொடுக்குறோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஊறி அந்த தண்ணியில் ஊறி வெளியில் போயிடும். நம்ம ஆல்ரெடி தண்ணி வெளியில் போகிற மாதிரி டப்பாயில் வந்து ஹோல்ஸ் போட்டு தானே வச்சுருக்கோம், அதனால் அது ஊறி வெளியில் போயிடும். லைட்டாக தண்ணி விட்டோம்னா அந்த மண்ணுக்குள்ளாரே ஊறி நிற்கும். தண்ணி விடும்போது இந்த மாதிரி செடிங்களுக்கெல்லாம் தெளித்த மாதிரியும் விடுங்க. இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் இந்த செடியெல்லாம் வந்து இலையெல்லாம் நம்ம தண்ணி தெளித்த மாதிரி நம்ம விட்டோம்னா செடிக்கு வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குன்றதுனால விட்றது. அது மட்டும் இல்லை, இந்த செடியில் ஏதாச்சும் பூச்சி இருந்தாலுமே இலையில இருக்கிற பூச்சி நம்ம இந்த மாதிரி தண்ணி வேகமாக விடும்போது அந்த பூச்சி போயிட்டு கீழே விழுந்துடும். அதனாலே நம்ம இந்த செடி மேலெல்லாம் இப்படி தண்ணி விடணும் எப்போவுமே. நம்ம செடிங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் எந்த ஒரு மருந்துமே யூஸ் பண்ணதில்லைங்க. இதுக்கு மேலே இந்த ரோஜாப்பூ செடி தான் ஒரு மாதிரி டல்லாக வர்றதுனால ஏதாச்சும் மருந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கேன்.
இப்போ எல்லா செடிங்களுக்குமே பார்த்திங்கன்னா நான் தண்ணி விட்டு முடிச்சிட்டேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ தானே செடி வைக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வச்சுருக்க செடியெல்லாம் பெருசாக வளர்ந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் நம்மளுடைய மாடித்தோட்டம். இப்போ இந்த மாடித்தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க.